அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி நான்கு பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை சாதனை படைத்த டெல்லி மருத்துவமனை. டெல்லியின் புகழ்பெற்ற ஆர்எம்எல் மருத்துவமனை வெறும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி நாலு பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சைகளை செய்துள்ளது. உலக பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை தினமான ஜூலை பதினைந்து அன்று டெல்லியின் புகழ்பெற்ற ஆர்எம்எல் மருத்துவமனை மிகப்பெரிய சாதனையை செய்துள்ளது. அதாவது வெறும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி நாலு பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சைகளை செய்து சாதனை மைல்கல்லை எட்டியுள்ளது. இந்த மருத்துவமனை பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை துறையில் அரசு மருத்துவமனைகளின் விரிவடைந்து வரும் திறன்களை எடுத்துக்காட்டும் வகையில் இந்த சாதனை உள்ளது என்றால் மிகையல்ல. தீக்காயம் மற்றும் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை துறையின் தலைமையில் பதினேழு அறுவை சிகிச்சை நிபுணர்கள் கொண்ட குழுவினர் மிகுந்த அர்ப்பணிப்போடு ஜூலை பதினைந்து முதல் ஜூலை பதினாறு வரை இருபத்தி நாலு மணி நேரம் ஆபரேஷன் தியேட்டர்களில் அயராது உழைத்துள்ளனர். இது நோயாளிகளின் வாழ்க்கை தரத்தை மீட்டெடுத்தது மட்டுமல்லாமல் எவ்வளவு சிக்கலான மருத்துவ நடைமுறைகளுக்கும் அரசாங்க மருத்துவமனைகள் தயார் நிலையில் உள்ளதையும் வெளிப்படுத்தியுள்ளது. அறுவை சிகிச்சை, மயக்க மருந்து மற்றும் ஓடி போன்ற பல்வேறு துறைகள் இணைந்து இந்த அறுவை சிகிச்சையின் திறன்களில் எல்லைகளை மீறுவதன் முக்கியத்துவத்தை உணர்த்தியுள்ளனர். அவசர காலங்களில் உயர்மட்ட மருத்துவ சேவையை வழங்குவதற்கான தயார் நிலையை இந்த முயற்சி உறுதி செய்கிறது. நிகழ்த்தப்பட்ட அறுவை சிகிச்சை நடைமுறைகளில் நோயாளி ஒருவருக்கு புதிய கையை பொருத்துதல், முகக்காயங்களை சரி செய்தல் மற்றும் துல்லியமான அறுவை சிகிச்சை நுட்பங்கள் மூலம் சிக்கலான புருவங்களை சரி செய்தல் ஆகியவை குறிப்பிடத்தக்கவையாகும் என கூறுகிறார் ஆர்எம்எல் மருத்துவமனையின் மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் அஜய் சுக்லா. இந்த இருபத்தி நாலு மணி நேர தொடர்ச்சியான அறுவை சிகிச்சையின் போது நோயாளி ஒருவரின் விரல்கள் மீண்டும் அவரது கையில் இணைக்கப்பட்ட மிக நுட்பமான அறுவை சிகிச்சை உட்பட இதில் கையாளப்பட்ட பல சிக்கலான தன்மையை மருத்துவமனையின் கூடுதல் இயக்குநரான டாக்டர் மனோஜ் ஜா எடுத்துரைத்தார். பிளாஸ்டிக் பான் மாக்சில்லோபேஷியல் மற்றும் மைக்ரோவாஸ்குலர் சர்ஜரி துறையின் பேராசிரியரும் இயக்குநருமான டாக்டர் சாமிக் பட்டாச்சாரியா நோயாளிகளின் பராமரிப்பை மேம்படுத்துவதிலும் சிக்கலான சூழ்நிலைகளுக்கு தயாராக இருப்பதிலும் மருத்துவமனையின் அர்ப்பணிப்பை பாராட்டினார். பொதுவாக தனியார் மருத்துவமனையில்தான் சிக்கலான அறுவை சிகிச்சைகள் செயல்படும் என்ற எண்ணம் பலரிடமும் உள்ளது. இந்த சாதனை முயற்சி அதை தவிடுபொடியாக்கியுள்ளது. தனியார் நிறுவனங்களுக்கு போட்டியாக மேம்பட்ட பிளாஸ்டிக் சர்ஜரி சேவைகளை வழங்கி மருத்துவ பாதுகாப்பு எல்லைகளை விரிவுபடுத்துவதில் ஆர்எம்எல் மருத்துவமனையின் அர்ப்பணிப்பை இந்த சாதனை முயற்சி அடிக்கோடிட்டு காட்டுகிறது. இந்த சாதனை மருத்துவமனையின் நற்பெயரை உயர்த்துவது மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் மருத்துவத்துறையில் ஒரு புதிய அளவுகோலையும் வகுத்துள்ளது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.